ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இறால் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சோம்பும் தாளிச்சிருக்கேன். இதுக்கு வந்து வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டும். இது வரும்போது இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். நான் பாருங்கள் இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நான்வெஜ்ஜுக்கு எப்பவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போடணும். அப்போ தான் எந்த வாடையும் இல்லாமல் எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதோட வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கிடலாம். இது நல்லா கலர் மாதிரி நல்லா வதங்கி வரட்டும். இது பார்த்திங்கன்னா இறால் வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது இறாலில் வந்து ஒரு குடல் மாதிரி ஒரு நரம்பு இருக்கும். அதுதான் மெயினாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். இந்த பொடி இறான்றதுனால இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான் இது. இப்போ தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி சேர்த்து வதக்கிட்டு இந்த மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் வெறும் தனி மிளகாத்தூள் கொஞ்சம், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், வேறு எந்த மசாலாவும் வேண்டாம். இதை மட்டும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துச்சா. இப்போ பார்த்திங்கன்னா இது இன்னமும் கம்மியாகும் வதங்க வதங்க. இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா மிளகு மிளகுத்தூளும் சீரகத்தூளும் சேர்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கம்மியாயிடுச்சு. இப்போ இதை வந்து த ரசம் சாதம், மிளகா கிள்ளி சாம்பாருக்கெலாம் சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இதை வந்து அப்படியே தான் சாப்பிட போகிறேன். சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறேன். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.